ஸ்டார்ட் பண்ணலாம். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது?
Two thousand twelve
two thousand டுவெல்லேருந்து ஆரம்பித்த ஒரு காதல் கதை இது. ஒரு பத்து பத்து வருஷம் பதின பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
அப்படியே லவ் பண்ணிட்டு சுற்றிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாரும் ஆஸ் யூஷுவல் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் ஆனோடனையும் ஆஸ் யூஷுவல் அப்படியே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதான் நானும் வந்தேன். கேட்க ஆரம்பிச்சோன்னே சரி ஓகே டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக வந்தவர் தான் எங்களோட பூபு. ஸோ எத்தனை கஷ்டப்பட்டாலும் அடி உத எல்லாம் வாங்கி இந்த இடத்துல வந்து நின்றுட்டு உனக்காக எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருப்பேன்டா தங்கமே.
ம்
நீ சொல்லு. நல்லா இருக்குங்க அத்தை, நல்லா இருக்குங்க அத்தை. கல்யாண சேலை தான், கல்யாண சேலை தான். அதானே அப்புறம் கட்டணும்னு சொன்னீங்க. நானும் ஒரு புது சேலையை ஆட்டையை போட்டுடலான்னு பார்த்தா ஒன்றும் முடியலையாட்டு இருக்குது.
நிவி, நிவியை பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்ப இன்ட்ரோவர்ட் நான். இந்த பேசுகிறதுலேயே தெரியும்னு நினைக்கிறேன். ஏதோ மேனேஜ் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து க்ரியேட்டிவாக ஒரு சின்ன சின்ன விஷயமாகட்டும், எனக்காகட்டும் இல்லை பூபுக்காகட்டும் டிஸ்னிக்காகட்டும், எதுவுமே ஒரு என்ன சொல்கிறது, எதுலேயுமே ஒரு குறை வந்துடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுற ஒரு ஆள். எனக்கு மட்டும் இல்லை, ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே. ஸோ இருந்தாலே அந்த இடம் ரொம்ப கலகல கலகலன்னு இருக்கும். ஸோ ப்ரெசன்ஸ் இல்லைன்னா எல்லாருமே மிஸ் பண்ணுவாங்க. நான் மட்டும் கிடையாது, என்டையர் ஃபேமிலியே அப்படி தான். ஸோ ஒரு ரீல்லாம் கிடையாது, ரியல். அது.
அடிச்சு விடு, அடிச்சு விடு.
கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் இவ ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. பட் ரெண்டு பேருமே எனக்கு வந்து ரொம்ப குட் சோல்ஸ் ஆக்சுவலி. ரெண்டு பேருமே ஒரு ஹியூமன் பீயிங்காக பார்க்கும் போதே அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப குட் சோல்ஸ் ஆக்சுவலி. எனக்கு எனக்கு ரொம்ப என்ன இப்போ மனசு நிறைவாக இருக்குன்னா, ஒரு நல்ல குட்டி முருகராக இவங்களுக்கு பிறந்து ரெண்டு பேரும் ஒரு நிஜமாலே சொல்கிறேன், ரெண்டு பேரும் ஒரு நல்ல அம்மா அப்பாவாக இருப்பாங்க. நிவி மாதிரி ஒருத்தங்களால லவ் காட்டவே முடியாது. இப்போ இவங்க ரெண்டு பேர் லவ்வே என்னால் தாங்க முடியல. இப்போ ரெண்டு பேர் லவ்வுக்கு ஒரு லவ் பிறக்க போகுதுன்னா என்ன, அந்த பிள்ளைக்கு லவ் கொடுத்து என்ன ஆக போகுதோ. ஓகே, கண் கலங்குது, கிளம்பிடலாம்.
ஓகே சரி சரி கண்ட்ரோல்.
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ. தங்க கைவளை வைர கைவளை ஆரிராரோ ஆராரோ. இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாளும் மாறாதோ. கண்கள் பேசிடும் மௌன பாஷையில் என்னவென்று கூறா.
எனக்கு வந்துட்டு நிவி நவீன் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப க்ளோஸ். They were like என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு நல்ல understanding couple.
Together, I think they're perfect.
எல்லாரும் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு கௌதம் வாசுதேவ் மேனன் மணிரத்னம் படத்தில் வர ஹீரோ மாதிரி காலை தொடணும், நம்ம நோ சொன்னால் ஓகே நோமா, ஓ எஸ் சொன்னால் எஸ், அப்படி இல்லாம தான் நவீன். அதே தான் நிவேதாக்கும் நவீன் கிடச்சதும், அதே மாதிரி தான் நவீனுக்கும் நிவேதா கிடச்சதும் நான் சொல்லுவேன். They are literally made for each other. இவ இவர் வந்து அவளை விட்டு இருக்க மாட்டார், அவங்க அவள் வந்து இவங்களை விட்டு இருக்கவே மாட்டாள்.
அவங்களுக்கு வந்துட்டு எனக்கு பொன் குழந்தை பிறக்கணும் தான் எனக்கு ரொம்ப ஆசை. பட் it's எனக்கு எது பிறந்தாலும் ஓகே, பட் பொண்ணுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்டிங்டிவாக I feel they will have a boy.
So என்னோட ப்ரெடிக்ஷன் வந்து, என்னோட ஆசை வந்து பொன் குழந்தை. ஆனால் எனக்கு என்னவோ பார்க்குறதுக்கு பையன்தான் பிறப்பான்னு தோணுது.
நவீன் ப்ரோக்கு வந்து கேர்ள் பேபியாக இருந்தால் ரொம்ப சூப்பராக பார்த்துப்பாரு அவரோட கேரக்டருக்கு. பட் வந்துட்டு அவள் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து முருகன் பயங்கரமாக கும்பிட்றதுனால பாயாக இருக்கலாம்.
ஆனால் அந்த குழந்தை பிறந்தாலும் இவ்வளோ பேர் இருக்கும் லவ் கொடுக்கறதுக்கு. ஸோ வந்து நீ பாப்பா வந்து இந்த வீடியோ பார்த்துச்சுன்னா உனக்கெல்லாம் இத்தனை அத்தை இருக்கும், நீ கவலையே பட வேணாம், ஜாலியாக ஃபன் பண்ணலாம். Oh love you, love you all, love you Nivi, love you Naveen bro.
Love you Nivi and love you Bubu, waiting for you.
ஒரு ஒரு பியூர் த்ரீ சிக்ஸ்டி என்டர்டெய்னர் மாம் உனக்கு இருக்கா. ஸோ நீ வந்ததுக்கப்புறம் you are the gifted child. ஒரு love you,
Love you, love you, love you too.
love you.
அப்புறம் இன்னொரு விஷயம் நான் வந்து கண்டிப்பா சொல்றது என்ன அப்படின்னா, வேர்ல்ட்லேயே ஒரு பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்டஸ்ட் டேடா வந்து நான் வந்து இவரை சொல்லுவேன். எல்லா விஷயத்துலையுமே perfect husband material, perfect father. I'm damn sure that you'll be the perfect father in the world.
No
நோலாம் கிடையாது, எஸ்.
இல்லை இல்லை, இவ்வளோ காம்ப்ளிமெண்ட் வேணாம்.
இல்லை சொல்லணும்ல.
டாடா, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்.
தந்தை என பதவி கொடு. சிறியவன் நான், சிறியவன் தான் உலகின் பார்வையிலே.
You are the best dad.
மெதுவா மெதுவா உன்னை நான் அணைக்க, உயிரும் உயிரும் ஒன்றாய்.
அதுக்கப்புறம் இன்னொரு மென்ஷன் கண்டிப்பாக நான் வந்து சொல்லி ஆகணும். எங்கள் லைஃப்பில் எது நடந்தாலுமே அதில் ஒரு பெரிய பெரிய பங்கு வந்து நாங்கள் வந்து முருகருக்கு வந்து கொடுப்போம்.
ஆ,
ஸோ ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் என் லைஃப்பில் வந்து அவர்னால தான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிலீஃப் இருக்குது. ஸோ லைஃப்பில் புபு நீ என்றைக்குமே கிரேட்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா முருகருக்கும் மோலு உங்கள் அண்ணன் அவங்க அவனுக்கும் நீ என்றைக்குமே லைஃப்பில் கிரேட்ஃபுல்லாக இருக்கணும்.
முருகருக்கு தான். ம்
Okay okay.
ம்.